Welcome to my channel. Hi நண்பர்களே, வாங்க இந்த வீடியோ பார்ப்போம். என்னன்னு பார்க்குறீங்களா? கோல்டு பிடிச்சா பூண்டு மிளகு காரப்பொடி கருவாட்டு குழம்பு வச்சு சாப்பிடுங்க. ஓரளவுக்கு வந்து கேட்கும், சரிங்களா? மருந்து மாத்திரை மட்டுமே எடுத்துகிட்டு இருக்காதிங்க. இந்த மாதிரி கொஞ்சம் இந்த பத்திய குழம்பு மாதிரி வச்சு சாப்பிடுங்க, உடம்புக்கு நல்லது. வாங்க எப்படி வைக்கலான்றதை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நான் நல்லாயிருக்கேன், நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வாங்க நண்பர்களே, நம்ம வந்துட்டு கடாய் வச்சு தேவையான எண்ணெய் ஊற்றியாச்சு. இதில் வந்துட்டு தேவையான கடுகு நம்ம சேர்த்துக்கிறோம். கொஞ்சம் கூடவே வெந்தயம் நம்ம கொஞ்சம் சேர்த்துக்கிறோம். வெந்தயம் சேர்த்துக்கிறதுனால வந்துட்டு நமக்கு உடம்புக்கு நல்லது. அது குழம்பு வந்து வாசனையாக நல்லாயிருக்கும். வெந்தயம் வெந்தயம் போட்டு பொரிஞ்சு வரப்போ பாருங்களேன், அந்த ஸ்மெல்லே ஒரு மாதிரியாக இருக்கும். ஒரு மாதிரி இல்லை, நல்ல ஸ்மெல்லாக தான் இருக்கும், சரிங்களா? வாங்க, எதுக்காக கருவாட்டு குழம்புன்னு கேட்குறீங்களா? காரப்பொடி கருவாட்டு குழம்பு எதுக்காகனா, இப்போ மழை பெஞ்சி முடிஞ்சிடுச்சு. நெக்ஸ்ட்டு வந்துட்டு இப்போது பனி பெஞ்சிட்ருக்கு பனி பெஞ்சிட்டு இருக்கு. அதனால் வந்து எங்கே பார்த்தாலும் ஒரே இருமல் இருமல், யாருக்கு பார்த்தாலும் இருமல், சளி பிடிச்சிருக்குன்னு சொல்கிறாங்க. எனக்கு அப்படி தாங்க இருந்துகிட்டு இருக்குது. பத்து நாள் மேலே ஆகிடுச்சு, இன்னும் சரியாகவே இல்லை, சரிங்களா? அதனால் வந்துட்டு எனக்கு வந்து இந்த மாதிரி பூண்டு மிளகு குழம்பு வச்சு சாப்பிட்லாமான்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு ஆசை இருந்துச்சு. இந்த மாதிரிலாம் சாப்பிடு, நல்லாயிருக்கும், உடம்புக்கு நல்லதுன்னு சொல்லிட்டு தெரிஞ்சவங்கிட்ட சொல்கிறப்போ இந்த மாதிரி குழம்பு வச்சு சாப்பிடு சரியாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம வந்து மருந்து மாத்திரையே நம்ம வந்து எடுத்துக்கிட்ட எடுத்துக்கிறத விடைய இந்த மாதிரி நம்ம சாப்பாடு வந்துட்டு சாப்பிட்டனாலே வந்துட்டு கொஞ்சம் நமக்கு அந்த நம்ம உடம்புக்குள்ளே சளி பிடிச்சிட்டு இருக்குங்களே, ஏதாச்சும் நமக்கு வந்து இன்ஃபெக்ஷன் ஆகி ஆகி இருந்துச்சுனாக்கா இந்த மாதிரி நம்ம சாப்பிட்டோனாக்கா சரியாகிடும். நம்ம வந்துட்டு இதை இயற்கையாக மூலிகை, இந்த பூண்டு மிளகுன்றது வந்து மூலிகை மாதிரி தான், மூலிகை மாதிரி மூலிகையில் சேர்த்திக்கிட்டான். அதனால் வந்து நம்ம இதை இதை சேர்த்துக்கிட்டு நம்ம சாப்பிட்டோன்னா வந்துட்டு நமக்கு நல்லது தான். நம்ம கடாயை வச்சு தேவையான எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு வெந்தயம் போட்டாச்சு. அது கூடவே நம்ம மீடியம் சைஸு ரெண்டு வெங்காயமும் அதில் சேர்த்து வதக்கிட்டுருக்கோம். அது கூடவே நம்ம வந்துட்டு மீடியம் சைஸ் தக்காளி ரெண்டு கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிறோம். பத்து பல் பூண்டு நான் இதில் சேர்த்துக்கிறேன். நான் பூண்டு தட்டி போட்டு வ வதக்கினா நல்லது, நல்லா வாசனையாக இருக்கும். நான் தட்டி போடல, நான் முழுசாக போட்டுக்கிறேன். முழுசாக போட்டு அதை வெந்து நம்ம சாப்பிட்றப்ப எனக்கு வந்துட்டு அந்த பூண்டு பல் என்னோடய சாதத்தில் குழம்போடு வந்துச்சுன்னா நான் அப்படியே சாப்பிடுவேன். எனக்கு அதை சாப்பிட்றது பிடிக்கும், சரிங்களா? அதனால் நான் அப்படியே போட்டுக்கிட்டேன். இந்த ஸ்டேஜில் நம்ம வந்துட்டு ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கிறோம், சரிங்களா? கருவேப்பிலை சேர்த்துக்கிட்டோம். இப்போது இது வந்து கொஞ்சம் வதங்கி வரட்டுன்னு சொல்லிட்டு வதங்கினதுக்கப்புறம் நம்ம தக்காளி சேர்த்துப்போம் இது கூட வந்துட்டு. சரிங்களா? தக்காளி சேர்த்துக்கிட்டு, தக்காளி வந்து பழமாக இருந்தால் நல்லாயிருக்கும். நம்ம வீட்டில் வந்து பழமாக கிடைக்கல, தக்காளி வந்து கொஞ்சம் காய் வாட்டமாக தான் இருக்குது. நான் ஒரு ரெண்டு தக்காளி சேர்த்து கட் பண்ணி வச்சுருக்கேன். நம்ம இப்போ வந்து இதையும் நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா வதக்கி விட்டு, சரிங்களா? நான் அதுக்குள்ளே சைடில் இன்னொரு அடுப்பில் வந்துட்டு நான் சுடு தண்ணி கொஞ்சம் வச்சுருக்கேன். நான் சுடு தண்ணி எதுக்கு வச்சுருக்கேன்னு கேட்குறீங்களா? கருவாடு வச்சுருக்கீங்களா? அந்த கருவாடியை இந்த கருவாடை நம்ம சுடு தண்ணியில் போட்டு ஊற வச்சு ஒரு கொஞ்ச நேரம் ஊற வச்சு நம்ம கழுவுனோம்னாக்கா அந்த கருவாடு மேலே இருக்கிற அந்த வெள்ளையாக இருக்குங்களா, சுண்ணாம்பு சொல்லுவாங்களா அது, அந்த இதுவெல்லாம் வந்துட்டு அந்த அழுக்கெல்லாம் வந்துட்டு க்ளீன் ஆகிடும். நம்ம கழுவும் போது ரொம்ப அது போயிடும். நம்ம கையை வச்சு தேய்ச்சினாவே அது வந்துட்டு போயிடும். அந்த மாவு மாதிரியே இருக்கும் அந்த தோல் மே கருவாடு மேலே அது போயிடும். இந்த ஸ்டேஜில் இந்த காய் வெங்காயம் தக்காளி வதங்கிறதுக்கு தேவையான உப்பு நான் சேர்த்துட்டு கொஞ்சமாக ஒரு நாலு கத்திரிக்காய் சேர்த்துக்கிட்டேன். சரிங்களா? முருங்கைக்காய் போட்டால் நல்லா வாசனையாக தான் இருக்கும். ஆனால் இந்த குழம்பை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்துட்டு சளி பிடிச்சிருக்கு, அதுக்காக நம்ம சாப்பிட்றோம். ஒரு பூண்டு மிளகு குழம்பு வச்சோன்னா கத்திரிக்காய் மட்டும் சேர்த்துக்கிட்டா போதும். ஒரு நாலு கத்திரிக்காய், சரிங்களா? இந்த கத்திரிக்காய் போட்டு இதில் ஒரு நாலு வணக்கு வணக்கி வணக்கிக்கிறோம். வணக்கி வணக்கிறது நல்லது. எண்ணெயிலேயே அந்த கொஞ்சம் கத்திரிக்காய் கொஞ்ச நேரம் வேகிறது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சரிங்களா? இந்த ஸ்டேஜில் நான் கொஞ்சம் மஞ்சள்தூள் சேர்த்துக்கிறேன். ஒன்றரை ஸ்பூன் மஞ்சள்தூள் நான் கொஞ்சம் அதிகமாக தான் சேர்த்துக்கிறேன் இந்த குழம்புக்கு வந்துட்டு. ஏன்னா கருவாட்டு குழம்பு வந்துட்டு கொஞ்சம் இந்த கவுச்சி வாசனை கொஞ்சம் வரும், அதுக்காக நான் சேர்த்துக்கிறேன். நம்ம வீட்லேயே அரைச்சி வச்சுருந்த மிளகா பொடி தான் நான் சேர்க்க போகிறேன். நம்ம கொ குழம்புக்கு வந்துட்டு நம்ம வீட்டு மஞ்சள்தூள் போட்டாச்சுப்பா. இதில் போட்டுட்டு இதையும் ஒரு நாலு வணக்கு வணக்கிப்போம். சரிங்களா? வணக்கினதுக்கு அப்புறம் தான் நம்ம மிளகாத்தூள் சேர்க்க போகிறோம். மிளகாத்தூள் எவ்வளோ சேர்க்க போகிறோன்னு பார்க்குறீங்களா? நம்ம வீட்டில் மிளகாத்தூள் அரைச்சி வச்சுருக்கோம். அந்த மிளகாத்தூள் டப்பாலே நம்ம ஒரு ஸ்பூன் வச்சுருக்கோம். அந்த ஸ்பூனால் தான் நம்ம வந்துட்டு ஒரு ரெண்டு ரெண்டே கால் ஸ்பூன் நான் சேர்ப்பேன். ஏன்னா இவ்வளோ தான் எனக்கு வந்து தோராயமாக இவ்வளோ இவ்வளோ தண்ணி நம்ம வைக்க போகிறோம், இவ்வளோ மிளகாத்தூள் போட்டால் போதுன்றது எனக்குள்ள ஒரு கெஸ்ஸிங் நான் போடுறேன். அதே மாதிரி உங்களுக்கும் வந்துட்டு நீங்கள் வைக்கிற மெத்தட்லேயே காரக்குழம்புலாம் வச்சா எவ்வளோ மிளகாத்தூள் போடுறீங்க அந்த கெஸ்ஸிங்லேயே கரெக்டாக உங்களுக்கு பாருங்கள். இவ்வளோ தான் ரெண்டு ஸ்பூன் நம்ம வீட்டு ஸ்பூன் ஸ்பூன் பாருங்கள் எவ்வளோ மிளகாத்தூள் போடுறோமோ இதே அளவில் நீங்கள் பார்த்து வைக்கிறதுனால வைங்க. இல்லைனாக்கா உங்களுக்கே தெரியும். நீங்கள் இந்த குழம்பு வைக்கிறவங்களா இருந்தீங்கனாக்கா கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும் இவ்வளோ தண்ணிக்கு இவ்வளோ மிளகாத்தூள் சேர்க்கலான்னு சொல்லிட்டு, இந்த குழம்புக்கு இவ்வளோ மிளகாத்தூள் சேர்க்கலான்றது உங்களுக்கு ஓரளவுக்கு தெரியும். அந்த மாதிரி உங்களுடைய கெஸ்ஸிங்கில் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லையா நான் போடுற அளவுலே பார்த்து வைங்க. சரியா? மிளகாத்தூள் போட்டு அந்த மிளகாத்தூள் பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம கொஞ்சம் மீடியம் தீயை வந்துட்டு கம்மி பண்ணிவிட்டு மீடியம் சிம்மில் ஃபுல்லாக வச்சுட்டு நம்ம வந்துட்டு இப்போது ஒரு நாலு பெரட்டு பெரட்டியாச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்துட்டு புளி தண்ணி கரைச்சி வச்சுருக்கோம். நம்ம புளி தண்ணி இதில் சேர்த்துக்க போகிறோம். நான் எவ்வளோ புளி எடுத்தேன்னு கேட்குறீங்களா? ஒரு மீடியம் சைஸ் லெமன் சைஸ் புளி நான் எடுத்து கரைச்சி நல்லா தண்ணியாக கரைச்சி வச்சுருக்கேன். சரிங்களா? அந்த புளி தண்ணி தான் இதில் நான் சேர்க்க போகிறேன். புளி தண்ணி சேர்த்து தேவையான இந்த குழம்புக்கும் நம்ம நம்ம இந்த குழம்புக்கு எவ்வளோ குழம்பு தண்ணி சேர்க்கணுன்றதை நமக்கே தெரியுங்களா தெரியுங்களா அந்த குழம்பு மிளகாத்தூள் போட்டிருக்கோங்களே, ரொம்ப தண்ணியாகவும் குழம்பு இல்லாமல் ரொம்ப கெட்டியாகவும் குழம்பு இல்லாமல் திட்டமான ஒரு பதத்தில் நம்ம தண்ணியை ஊற்றி அந்த குழம்பு நமக்கு வந்து கிளறி கலக்கி கலக்கி பார்க்குறப்ப நமக்கு தெரியுங்களே, குழம்பு தண்ணியாக இருக்கா கெட்டியாக இருக்கா. இந்த கருவாட்டு குழம்பு வந்து நம்ம தண்ணியாகவும் சாப்பிட்டா நல்லது தான். இந்த ரசம் மாதிரி வச்சு நம்ம சாப்பிட்றது நல்லது தான். ஆனால் வந்துட்டு குழம்பு வந்து சாதத்தில் ஊற்றும் போது அந்த சாதத்தில் அந்த குழம்பு வந்து ஓரளவுக்கு ஒட்டினா போல் இருந்தால் நம்ம சாப்பிட பிடிக்கும். ரொம்ப தண்ணியாக இருந்தால் வெறும் சாப்பாடாக தண்ணி த தண்ணியாக நின்றுச்சு நமக்கு அது பிடிக்காது வேறு. அது அதனால் நம்ம வந்துட்டு ரொம்ப தண்ணி சேர்க்கல, ரொம்ப கெட்டியாகவும் வைக்கல. திட்டமாக நம்ம அந்த புளி தண்ணியை கரைச்சி ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி புளி தண்ணியை கரைச்சி அதை சேர்த்துக்கிட்டோம். சேர்த்து அந்த புளிக்கு ஏற்ற காரம் உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துக்கிட்டு டேஸ்ட்டு பாருங்கள். டேஸ்ட்டு பார்த்துட்டு பாருங்கள். நான் ஃபஸ்ட்டு காய்கறி வதக்கிறதுக்கு கொஞ்சம் போட்டேன்னா இப்போ அந்த குழம்புக்கு தேவையான உப்பு நான் சேர்க்குறேன். சேர்த்துட்டு நல்லா கலக்கி விட்டுட்டு உப்பு கம்மியாக இருந்தால் உப்பு நம்ம சேர்த்துக்கலாம். நான் அதே போல் தான் கலக்கி விட்டுட்டு நல்லா எனக்கு உப்பு கம்மியாக இருந்துச்சு, திருப்பியும் தண்ணியும் கம்மியாக இருந்துச்சு. தண்ணியும் சேர்த்துட்டு தான் நான் உப்பு போட்டு கலக்கி பார்த்தேன். டேஸ்ட்டு எனக்கு கம்மியாக இருந்துச்சு. திருப்பி கொஞ்சம் நான் உப்பு சேர்த்துக்கிட்டேன். இது நல்லா கொதிக்கிட்டோம், சரிங்களா? ஒரு பத்து நிமிஷம் கொதிக்கிட்டு ஒரு கொதி வந்த உடனே நம்ம பூண்டு மிளகு அரைச்சி வச்சுக்கோங்களேன். அந்த பூண்டு மிளகை எடுத்து நம்ம இதில் சேர்த்துக்கணும். அந்த பூண்டு மிளகா அரைக்கிற பக்குவத்தை சொல்கிறேன் கேளுங்க. கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சினா போதும். ரொம்ப மசியெல்லாம் மையெல்லாம் அரைக்கக்கூடாது. கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சிக்கோங்க, சரியா? இப்போ நான் அரைச்சதை காட்டுறேன் பாருங்கள். கொதிச்சு வரப்போ இப்போது நம்ம ஒரு சைடு தண்ணி சுட வச்சு அதில் நம்ம கருவாடு போட்டு கருவாடு ஊற வச்சுருக்கோம். அந்த கருவாடை நம்ம வந்துட்டு இப்போ க்ளீன் பண்ணிப்போம், சரிங்களா? சொன்னல உப்பு கம்மியான உப்பு நம்ம சேர்த்துக்கிட்டோம், சரிங்களா? உப்பு சேர்த்துக்கிட்டோம். இப்போ இந்த ஸ்டேஜில் குழம்பு வந்து இப்போ ஒரு கொதி வந்துச்சுன்னா நம்ம கா அந்த பூண்டு மிளகு சேர்க்க போகிறோம். ஒரு கொதி வந்துச்சு. இப்போ நம்ம பூண்டு மிளகு இதான் கொர கொரன்னு இந்த ஸ்டேஜுக்கு அரைச்சிங்கன்னா போதும். இந்த பூண்டு மிளகு அரைச்சி நம்ம இந்த குழம்புல போட்டு சேர்த்து ஒரு கொதி வரும்போது பாருங்களேன், இந்த குழம்பு வந்துட்டு அந்த இன் அந்த பூண்டு வாசனையும் அந்த மிளகு வாசனையும் அது ஊடே ஒரே அந்த ஸ்மெல்லு அது வேறு லெவலில் அது. ம். அப்புறம் பக்கத்தோட அக்கம் பக்கத்தோடெல்லாம் இந்த வாசனை வேறு போகும். எல்லாருக்கும் தெரியும் இந்த குழம்பு பூண்டு மிளகுடைய ஸ்மெல்லு தெரியும். யார் வீட்லேயும் பூண்டு மிளகு குழம்பு வைக்கிறாங்க, மீன் குழம்பு வைக்கிறாங்க, கருவாடு குழம்பு வைக்கிறாங்கன்ற ஒரு கெஸ்ஸிங்கில் எல்லோரும் யோசனை பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஏன்னா அந்த குழம்பு வந்துட்டு அந்த பூண்டுன்றது வந்துட்டு அந்த மிளகோடு சேர்த்து அரைக்கிறப்போ அது ஒரு மாதிரியான வாசனை வரும், ஊருக்கே காட்டி கொடுத்துடும். இந்த குழம்பு தான் வைக்கிறாங்கன்றது கன்ஃபார்மாக எல்லாருக்கும் தெரிஞ்சிடும். இப்போ நம்ம இந்த குழம்ப ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிக்க விடணும். கொதிக்க விட்டு அதுக்குள்ள நம்ம வந்துட்டு கருவாடை நம்ம க்ளீன் பண்ணின்னு வந்துடுவோம். சரிங்களா? குழம்பு கொதிச்சிடுச்சு பாருங்கள். இப்போ நான் கருவாடு போடுறேன் பாருங்கள். அந்த கருவாடுக்கு மேலே வெள்ளை வெள்ளையாக இருக்குங்களே, அந்த வெள்ளை வெள்ளையாக இருக்கிறதெல்லாம் அந்த தோலெல்லாம் போயிடுச்சு. வெறும் அந்த கருவாடுடைய செதை மட்டும்தான் இருக்குது. இதை போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க விட்டு நம்ம கொத்தமல்லி தழை போட்டு நம்ம மூடி வச்சிடலாம். குழம்பு கொதிச்சிச்சின்றதுக்கு நம்ம எப்படி தெரிஞ்சுக்கணும்னு பார்க்குறீங்களா? அந்த குழம்புல கொதிக்க கொதித்து நல்லா கொதிச்சு வர்றப்போ அந்த எண்ணெய் வந்து திட்டமான சிம்மில் நம்ம வைக்கும் போது அந்த எண்ணெய் வந்து நம்ம ஊற்றின எண்ணெய் வந்து பிரிஞ்சு வரும். அப்படியே எண்ணெய் மிதங்கி இருக்கும். அப்போ தான் குழம்பு ரெடி ஆயிடுச்சுன்றதை நமக்கு தெரியும். இந்த பக் இந்த ஸ்டேஜ் தான் அந்த குழம்பு தெளிஞ்சு வருது பாருங்கள். சைட்லலாம் அந்த ஓரமாக அந்த எண்ணெய் தண்ணி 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 பிரிஞ்சு வருது பாருங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், குழம்பு வந்துட்டு செம்மையாக வந்துருக்கு. நல்லா நான் டேஸ்ட்டு பார்த்தேன். உப்பு காரம் எல்லாமே அவ்வளோ அருமையாக இருக்குது. வாசனை அதில் அருமையாக இருக்குது. இது கூட நான் வந்துட்டு ஒரு அஞ்சு முட்டை வேக வச்சு தோல் எடுத்துட்டு லைட்டாக அதை கத்தி போட்டு அந்த முட்டையெல்லாம் கீ கீறி கீறி விட்டுட்டு நான் இதில் போட்டிருக்கேன். ஏன் கீறி விட்டுருக்கேன்னு கேட்குறீங்களா? அப்போ தான் அதில் இருக்கிற உப்பு காரெலாம் அந்த முட்டையோட ஊறும். இந்த முட் இந்த முட்டை போட்டு இந்த குழம்புல ஒரு நாலு மணி நேரம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா சாப்பிடுங்களேன், செம்மையாக இருக்குங்க. அந்த முட்டைக்குள்ளே வந்துட்டு அந்த உப்பு காரெலாம் ஊறி சாப்பிட்றப்போ அவ்வளோ நல்லாயிருக்கும். இதே போல் ட்ரை பண்ணுங்கள் நண்பர்களே. ட்ரை பண்ணிவிட்டு கரெக்டாக நல்லா நல்லா இருந்துச்சுனாக்கா இந்த வீடியோவில் வர கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. சரிங்களா? இதுதான் வந்துட்டு காரப்பொடி காரப்பொடி பூண்டு மிளகு குழம்பு. கோல்டுக்கு ஃபீவருக்குலாம் இந்த குழம்பு சாப்பிட்டா உடம்புக்கு வந்து அவ்வளோ அவ்வளோ நல்லது. ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு நம்ம சேனல் இந்த வீடியோ பார்த்துட்டு பா பார்த்துட்டு போகிறவங்க கண்டிப்பாக நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you friends.